எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, என்னுடைய ஆரம்ப காலத்தை போல நான் முதல் முதலில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாட்கள் எப்படி இருந்துச்சோ, அல்லது நான் இளமையாய் இருக்கும்போது என்னுடைய பலன் எப்படி இருந்துச்சோ, அல்லது நான் நல்ல ஒரு படிக்கும்போது என்னோடு நண்பர்களெல்லாம் சேர்ந்து நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்போது என்னுடைய திறமைகள் எப்படி இருந்துச்சோ, என்னுடைய செல்வ செழிப்பு எப்படி இருந்துச்சோ, அத மாதிரி இப்ப இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாருடைய மனசுல ஒரு ஏக்கம் இருக்கு. இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? என்ன ஒண்ணும் பேசாம இருக்கீங்க? ஒண்ணும் புரியலையா? எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கு? அல்லேலூயா. சிலருக்கு என்ன சொல்றாருன்னே புரியல. சரி பரவாயில்ல, புரியாதவங்க புரியாமையே போங்க, புரிஞ்ச விட்டவங்க புரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு வசனத்தை நான் வாசித்து தொடர்ந்து என்னுடைய செய்தியை நான் கொண்டு போறேன். முதலாவது ஒரு வசனத்தை படிக்கலாம். யோபுவின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு புலம்புகிறார். அல்லேலூயா. மறுபடியும் நான் வாசிக்கிறேன். சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த ஆரம்ப காலங்களிலே ஆரம்பத்தில தேவன் நம்மை காப்பாற்றி, தேவன் நம்மை கையில் எடுத்து ரட்சித்து உருவாக்கி நமக்கு நன்மை செய்து எத்தனையோ ஆபத்துகள் நம் வாழ்க்கையில் இருந்த நேரங்களிலே அதெல்லாம் நம்மளை அணுகாமலே நம்மளை பாதுகாத்து என்னை எடுத்துக்கொண்டு நடத்தி கொண்டு வந்த அந்த அருமையான நாட்களின் சீர் எனக்கு இன்னைக்கு இருந்தா நலமா இருக்கும் அப்படின்னு எல்லாருடைய மனசுல ஒரு வேதனை இருக்கு. முன்ன மாதிரி இல்லைங்க உடம்புல பலன் சொல்றமா இல்லையா? அல்லேலூயா. முன்ன மாதிரி என்னால ஜெபிக்க முடியல பிரதர், முன்ன மாதிரி என்னால நேரம் எடுத்து வேதம் வாசிக்க முடியல, முன்ன மாதிரி என்னால அஹ், ஆண்டவருக்காக ஓட முடியல, எல்லாமே பின்தங்குற ஒரு கஷ்டம் எனக்கு மனசுலயும் ஏற்பட்டிருக்கு, உடல்லையும் ஏற்பட்டிருக்கு. நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், என்னுடைய ஆரம்ப கால சீர் எனக்கு வரல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். ஏசப்பா என்னுடைய ஆதி அனுபவத்தை மறுபடியும் எனக்கு தாரும் என்று புலம்புகிற அநேக ஊழியக்காரர்களும் உண்டு, அநேக விசுவாசிகள் உண்டு, அநேக மனிதர்களுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. முந்தா நாள் சொன்னேன், பைய நிறைய மெடிக்கல்ல ஒருத்தர் பைய நிறைய ஒரு சும்மா கைப்பை நிறைய வ- பழக்கூடையில பழம் வாங்கிட்டு போற மாதிரி மாத்திரைகளை வாங்கிட்டு போறாரு. அவருக்கும் மனசுல இருந்திருக்கும், நான் நல்லா இருந்த காலம் இன்னைக்கு எனக்கு வந்தா நல்லா இருக்குமே. அல்லேலூயா, அல்லேலூயா. என் திருமண நாளன்று அல்ல, என் திருமண காலங்கள்ல எனக்கு இருந்த அந்த சந்தோஷம், அந்த சீர், நானும் என் கணவனும் ஒன்றாய் ஒரு ஒரு இடத்துக்கு போய் எங்களுடைய கடமைகளை செய்து எங்களுடைய குடும்ப வாழ்வை கட்டி எழுப்பி கொண்டு வந்தோமே, அந்த நாட்கள் இன்றைக்கு இருந்தா நல்லா இருக்கும். அவருக்கும் முடியல, எனக்கும் முடியல, என் பிள்ளைகளுக்கும் முடியல, என் பிள்ளைகளுக்குரியதையும் பார்க்க முடியல, என்னாலையும் என்னை டெவலப் பண்ணி கொண்டு போக முடியல. இப்படி பல விதங்களிலே நாம் புலம்புகிற ஒரு சூழ்நிலை இந்த நாட்களிலே உண்டாகி இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை மறுபடி அந்த நல்ல சீருக்கு கொண்டு வர விரும்புகிறார். ஏன்னா அவர் ஒருத்தர் மாத்திரம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், மறு சீருக்கு கொண்டு வர முடியும். இன்னைக்கு நான் சொல்ற செய்தி அதுதான். அல்லேலூயா. தேவன் நம்மிடத்துல உருவாக்குகிற சீர், அது ஆதியில உள்ள சீர் நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல, அதை பார்க்கல எத்தனையோ மடங்கு பெருசு. ஆமென், அல்லேலூயா. நம்ம நினைக்கிற கொஞ்சம் தான், அந்த ஆரம்பத்துல கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோமே, ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இருந்தோமே, அதை நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த, இந்த, என்ன பண்ணிட்டு இருக்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆரம்பத்துல இருந்த சீரை நாம கேட்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அதை பார்க்கிலும் நான் உன்னை சீராக்குவேன். அல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு செய்தி. சரி, அந்த சீர் எப்படி இருந்துச்சா? யோபுவின் புத்தகத்துல இருபத்தி ஒன்பது ஆறுல பார்க்கும்போது, என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன். என் பாதத்தை நான் நெய்யினால என்ன செஞ்சேன்? கழுவினேன். அல்லேலூயா. கன்மலையில் இருந்து எனக்காக எண்ணெய் நதி போல் ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்கள் நாட்களின் சீர் இப்ப இருந்தா நல்லா இருக்கும். எனக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு, எனக்கு எந்த குறையும் இல்லாம இருந்துச்சு. எங்க அப்பா என்ன செல்வ செழிப்பா வளர்த்தார், எங்க அம்மா என்ன செல்வமா வச்சிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் அப்படிதான் நடந்துச்சு. எப்படி? நெய்யால என் காலை கழுவுனேன்னா என்ன அர்த்தம்? மாறாத ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அல்லேலூயா. கண்மலையிலிருந்து தேன் என் கண்மலையிலிருந்து எண்ணெய் எனக்கு நதி போல பாய்ந்து வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்வானவைகளையெல்லாம் தேவன் எனக்கு கொடுத்திருந்தார், உயர்வானவைகளை கொடுத்திருந்தார். ஆண்டவரும் எனக்கு நிலையான ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி எல்லாவற்றையும் நான் இன்னைக்கு இழந்திருக்கிறேன். நான் ஒரு சீர் இல்லாம இருக்கேன், என் கஷ்டம் பெருசு அப்படின்னு நீ தனியா அழுது புலம்புறது வேஸ்ட். அதுக்கு தான் நான் மூணு நாள் ஜெபம் வச்சிருந்தேன். உன் சீரை சரி பண்ணிக்கலாம் வா, உன்னுடைய ஆதி சீரை கொண்டு வந்துடலாம். ஆண்டவரால முடியாதது ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் நமக்கு ஞாபகப்படுத்தின காரியத்தை தான் செய்யறோம். காலையில பகல்ல எல்லாம் ஒரு மணி வரைக்கும் கரெக்டா முடிச்சேன். ஒரு மணி முடிச்சனையா? ஒரு மணிக்கு மேல தாண்டல, ஒன்னு ஒன்னு பத்து அவ்வளவுதான் கரெக்டா முடிச்சுட்டேன். அல்லேலூயா. உங்களை சந்தோஷமா அனுப்பிட்டேன். நீ வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கு, சாயங்காலம் துதி ஆராதனைக்கு வா, சாயங்காலம் பாடலும் ஆராதனையுமா கர்த்தரை சந்தோஷப்படுத்துவோம், நம்முடைய எரிகோ கோட்டையெல்லாம் விழுந்துரும்னு சொன்னேன். எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா? அல்லேலூயா. சிலர் வர்றவங்களையும் வரவேணான்னு தடுக்கிற அளவுக்கு இருந்தாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அந்த ஆதி சீரை குறித்த அந்த அறிவு கூட இல்லை. எல்லாம் இந்த உலகம்னு இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இங்க கிடைச்சிரும், இதை வச்சே நம்ம டெவலப் ஆயிடலாம், இதை வச்சே நமக்கு வாழ்க்கை போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. போதாது, கொண்டு போய் டேஞ்சர்ல விட போகுது. அல்லேலூயா. அப்போ நெய்யில காலை கழுவுனேன், எங்க இருந்து வந்துச்சு உனக்கு என்ன? கண்மலையிலிருந்து வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாறாத ஆசீர்வாதங்கள். என்ன என்றால் என்ன? செழிப்பு. என்ன என்றால் என்ன? சுகவாழ்வு. என்ன என்றால் என்ன? மென்மையான ஒரு அனுபவம், லகுவான ஒரு அனுபவம். இதெல்லாம் உனக்கு கிடைச்சது. ஆனா இன்னைக்கு உனக்கு இல்லை. இருக்கா இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு செய்து உன்னுடைய சீரின் நாட்கள் எவ்வளவு விசேஷமானதுங்கிறத நினைச்சு நீ பார்த்தாதான் அதை நீ அடைவதற்கு முயற்சி பண்ணுவ. முயற்சி பண்ணி நீ ஆண்டவர்கிட்ட ஓடி வந்துட்டீன்னா அதை பார்க்கிலும் மேன்மையானதை உனக்கு கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்தினுடைய செல்வ செழிப்பில உன்னை கர்த்தர் எத்தனையோ நாட்கள் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட ஆனந்தமாய் வைத்திருந்த நாட்கள் இன்னைக்கு இல்லை.
தரித்திரத்தை அனுபவிக்கிற, கஷ்டத்தை அனுபவிக்கிற. அல்லேலூயா. படிங்க அந்த வசனத்தை, யோபுவின் புத்தகம் இருபத்தி ஒன்பது ஆறு.
என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன்.
என் பாதங்களை நான் நெய்யினால் க-, ஏம்மா மைக்ல வாசிக்க மாட்டீங்களோ?
என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன்.
என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன்.
கன்மலைகளில் இருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது.
கன்மலைகளிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல் ஓடி வந்தது.
அந்த செல்வ நாட்களின் சீர்
அந்த செல்வ நாட்களின் சீர்
இப்போது இருந்தால் நலமாயிருக்கும்.
இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஆசை? எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஆசை? உனக்கு செல்வ நாட்களை தேவன் கொடுத்து வச்சது உண்மையா இல்லையா? உன்னுடைய வாழ்க்கையில தேவன் எல்லா நன்மைகளையும் தேடி வர வச்ச நாட்கள் உண்டா இல்லையா? உனக்காக ஜெபிக்க எத்தனையோ ஊழியக்காரர்களை உன் வீடு தேடி அனுப்புனாரா இல்லையா? அல்லேலூயா. உன் வீட்லயும் வீட்டு கூட்டம் நடந்ததா இல்லையா? அநேகர் உன்னுடைய வீட்டு கூட்டத்துல வந்து ஆசீர்வதிக்கப்பட்டாங்களா இல்லையா? நீ தேவ சமூகத்தில தேடும் முன்னே தேவன் உன் ஜெபத்தை எல்லாம் கேட்டு உன்னை ஆசீர்வதித்த நாட்கள் உண்டா இல்லையா? அதெல்லாம் இன்னைக்கு இருக்கா? இல்ல. அந்த செல்வ நாட்கள், அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த செல்வ நாட்களை இழந்து தவிக்கிறீர்கள். இந்த செல்வ நாட்களின் சீர் மறுபடியும் எனக்கு வந்தா நலமாயிருக்கும்னு கத்துறீங்க, கதறீங்க, ஏதோ உள்ள பிரயாசப்படுறீங்க. எல்லாம் மாம்சத்துக்கேற்ற முயற்சிகளா இருக்கிறதுனால ஒன்னும் வாய்க்க மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு நினைவு, உண்மையிலேயே கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரா? எழுபதாம் சங்கீதத்தில் நாம் படிக்கிறபடி கர்த்தர் என்னை மறந்தாரோ, அவருடைய இரக்கங்கள் அற்று போயிற்றோ. படிக்கலாமா அந்த வசனத்தை? அல்லேலூயா. எழுபதாம் சங்கீதத்துல படிங்க. எத்தனாம் வசனம்? எழுபதாம் சங்கீதத்துல சீக்கிரம் டக்குன்னு எடுக்கணும். டக்குன்னு எடுத்து மைக்க வச்சு வாசிக்கணும். நேரம் போய்கிட்டே இருக்கக்கூடாது. எழுபதாம் சங்கீதத்துல தேவன் என்னை கைவிட்டாரோ அப்படின்னு ஆரம்பிக்கும் பாருங்க. சரி, நீங்க வாசிச்சு பிரயோஜனம் இல்ல. நீங்க அந்த தேடுற காலத்துல தேடி வீட்டுல போய் படிங்க. இங்க சங்கீதக்காரன் இவ்விதமா சொல்றார். அல்லேலூயா. தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, அவருடைய கிருபைகள் அற்று போயிற்றோ என்று சொல்லி நிறைய காரியங்களை சங்கீதக்காரன் தேடி புலம்புகிறான். ஏனென்றால் அவன் பெற்ற ஆதி நன்மைகள் எல்லாம் அவனை விட்டு காணா போச்சு, இழந்து போச்சு.
எந்த ஒரு நன்மையும் நம்மை விட்டு போவதற்கு ஆண்டவர் காரணமாய் இருக்கவே மாட்டார். நம்ம தான் காரணமாய் இருப்போம். நம்முடைய வாழ்க்கையின் தாறுமாறுதான் நாம் ஆண்டவருடைய நன்மைகளை செழிப்ப, ஆண்டவருடைய செல்வத்தை, ஆண்டவருடைய எண்ணெய, பாலை, தேனை நம்ம இழந்து போகிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டால், நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டால், அல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டால் நம்முடைய சீர் மறுபடி தேவனால் ரெட்டிப்பாய் கொடுக்கப்படும். எல்லாரும் எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா.